பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல் நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திருமதி RADHA DEVAR அவர்கள். ஜி வணக்கம்,
வணக்கம்,
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சொல்லுங்க.
ஆஹ் இங்க தமிழகத்துல பிஎஸ்பி மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து கொலை நடந்ததுல இருந்து அரசியல் வேறமா இருக்கு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில கவர்னர் அவர்கள் வந்து டெல்லிக்கு சென்று பாரத பிரதமர் அவர்களை பார்த்திருக்காரு. மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களையும் சந்திச்சிருக்காரு. அதுவும் இங்க இருக்க நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து பகிரப்பட்டதா வேற சொல்றாங்க. ஸோ இந்த சந்திப்பு என்ன நிகழ்வு?
கவர்னர் அவர்கள் போய் பிரதமரை பார்க்கிறதுக்கு நம்ம எந்த உள்நோக்கமும் கற்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜென்ரலா ஒரு டிஸ்கஷன் கண்டிப்பாக இருந்திருக்கும், தமிழ்நாட்டில் என்ன சூழ்நிலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல நடந்த ஒரு கள்ளச்சாராய சாவு, அது ஒரு முக்கியமான விஷயம். அது ஒரு சாவோட இல்ல, ரெண்டாவது முறை நடந்திருக்கு. அது போக வந்து நிறைய இடங்கள்ல வந்து கள்ளச்சாராயத்தினால இல்ல சாராயத்தால பாதிக்கப்பட்டவர்கள் வந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு விஷயம். இரண்டாவது வந்து கொலை. அதுல முக்கியமாக பார்க்கப்படுவது வந்து அரசியல் கொலைகள். கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர் இது வரைக்கும், நீங்க ஆம்ஸ்ட்ராங் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட ஒரு உறுப்பினரும் இறந்திருக்காரு. ஒரு ஆறு கொலைகள். அது யார் செய்திருந்தாலும் பரவாயில்ல. ஆனா இந்த மாதிரி பெரிய தலைவர்களோ இல்ல வந்து ஒரு பாதுகாப்போட உள்ள அரசியல்வாதிகள் கொலை செய்யப்படுவது முதல் முறையாக நம்ம பார்க்கிறோம். அதுவும் வரிசையாக, அது எல்லா கட்சிக்காரர்களும், ஒரே கட்சிக்காரர்கள் கூட கிடையாது, எல்லா கட்சிக்காரர்களுமே வந்து இறந்து போயிட்டு இருக்காங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். அது மட்டுமே கிடையாது, நம்ம இப்ப நம்ம சட்ட ஒழுங்கை பற்றி பேசும்போது அது மட்டுமே வந்து பிரச்சனை கிடையாது. நிறைய இடங்கள்ல போதைப் பொருள் உபயோகித்த இளைஞர்கள் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மதுரையில எல்லாம் பாத்தீங்கன்னா கத்தி எடுத்து விரட்டுறதை பார்த்தோம். சென்னையில நம்ம மின்ட் ஸ்ட்ரீட்ல அந்த பிரச்சனையை பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து போதைப் பொருள் புழக்கத்தால் அதிகமாக இருக்கிறதுனால இளைஞர்கள், அதற்கு அடிமையான இளைஞர்கள் தவறான வழியில் போவதும், கொலை செய்வதும், கொள்ளை கொள்ளையடிப்பதும், திருட்டுகள் செய்வதும், அப்படி ஒரு குற்ற செயல்கள் வந்து அதிகமா போயிட்டு இருக்கு. இதை தவிர வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா மூதாட்டிகள், குறிப்பாக வயதானவர்கள் தங்குற வீட்டுகள்ல அவர்கள் கொலை செய்யப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. இதுவும் வந்து நிறைய நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்படி வந்து சட்டம் ஒழுங்கு என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. கண்டிப்பாக இதை பற்றிய ஒரு இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். ஏன் இன்டெலிஜென்ஸ் என்ன பண்றாங்க, எல்என்டோ என்ன பண்றாங்க, சட்டம் ஒழுங்கு என்ன, சட்டம் ஒழுங்கு சேர்ந்த போலீஸ்காரர்கள் என்ன செய்யறாங்கன்ற ஒரு கேள்வி வரும். ஸோ இது பற்றின ஒரு இது இருக்கும். முக்கியமாக நான் பார்ப்பது இன்டெலிஜென்ஸ் ஐஜி டிரான்ஸ்ஃபர் பண்ணதுதான். ஸோ அது வந்து ஏன், அதுவும் குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்த பிறகு அவருக்கு மாற்றப்படுகிறார், கமிஷனர் மாற்றப்படுகிறார். இது ரெண்டுமே வந்து ஒரு செய்தியை சொல்வதாகத்தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்டெலிஜென்ஸ் ஐஜியை பொறுத்த வரைக்கும் டேவிட் ஆசீர்வாதம் அவர்களை பற்றி நிறைய குற்றங்கள், அதாவது நிறைய பேர் வந்து குற்றம் சுமத்தி இருக்கிறாங்க. அண்ணாமலை அவர்களே அவரை பற்றி சில பேட்டிகள்ல சொல்லியிருக்கார், இந்த மாதிரி அவரு சரியா வேலை பார்க்கல, ஒரு சார்பாக இருக்கிறார், சில புகார்கள் அவர் மேல் இருக்கு, அவர் தவறான ஒரு மனிதராகத்தான் சித்தரிக்கப்பட்டுக் கொண்டிருந்தார்.
இது வந்து நம்ம பார்க்கும்போது அப்ப இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆம்ஸ்ட்ராங் வழக்கு என்பது ஒரு காரணமாக இருந்தாலும் அவர் மாற்றி அவர் மாற்றப்படுவதற்கு ஒரு பெரிய காரணம் இருந்திருக்கணும். அதையும் தான் இவர் கண்டிப்பாக போய் கவர்னர் வந்து பேசியிருப்பார். ஆம்ஸ்ட்ராங் இது டேவிட் ஆசீர்வாதம் இதை பொறுத்த வரைக்கும். இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய ஐஏஎஸ் ஆபீசர்ஸ், ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் வந்து மாற்றப்பட்டிருக்காங்க. திடீர்னு மாற்றப்பட மாற்றம் வந்திருக்கிறார். ஏதோ ஒரு பேச்சு நடந்திருக்கும். இப்ப கவர்னர் போய் பிரதமரை பார்த்தது, உள்துறை அமைச்சரை பார்த்தது, இவங்க எல்லாத்தையும் பார்த்ததும் இதையும் நம்ம வந்து முடிச்சு போட்டு தான் பார்க்க முடியும். இப்ப இங்க திடீரென்று எல்லா அதிகாரிகளையும் மாற்றி இருக்கிறார்கள்னா ஏதோ ஒரு இடத்துல வந்து பிரச்சனை இருந்திருக்கு. கண்டிப்பாக உளவுத்துறை இதை சொல்லியிருக்கும், தமிழ்நாட்டில இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இது ஏதோ காரணம் இருக்கு, இந்த அதிகாரிகள் அதுல இன்னொன்னு இதுக்கு இதன் பின்னணியில் இன்னொன்னு நான் சுட்டிக்காட்ட விரும்புறேன். ஐந்து கலெக்டர்கள் இந்த மணல் கடத்தல் அதுலயும் வந்து மாட்டினாங்க. இடி அவங்கள விசாரணைக்கு கூப்பிட்டு இருந்தது, அவர்கள் நிறைய சொல்லியிருந்தாங்க. அந்த விஷயமும் நம்ம பார்க்கிறோம். அப்ப அதிகாரிகள் வந்து நிறைய பேர் இந்த மாதிரி ஊழல்ல ஆஹ் இருக்கிறாங்க, இல்ல தவறான குற்ற செயல்களுக்கு துணை போகிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டு வரும்போது எங்க தவறு நடக்குது என்பதை பார்க்க வேண்டும். இதெல்லாமே கண்டிப்பா வந்து அரசியல்வாதிகள் ஐந்து வருடத்துக்கு ஒரு மாறிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவர்கள் நல்லவர்களும் வருவார்கள், கெட்டவர்களும். ஆனா அதிகாரிகள் தரப்புல வந்து பிரச்சனைகள் இருந்தால் அது நிர்வாகத்தை தான் குலைக்கும், நிர்வாக திறமையை வந்து குறைக்க ஆரம்பிக்கும். அதுதான் இங்க நடந்திருக்கு. இங்க அதிகாரிகளின் நிர்வாகத்திறன் இன்மை பயங்கரமா வெளிப்படுது. அது போலீஸ் காவல்துறையா இருக்கட்டும், இல்ல வேற எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் இந்த பிரச்சனை இருக்கு. அங்க வந்து ஏதோ ஒரு சீர்கேடு இருக்கு, ஏதோ ஒரு குறை இருக்கு. இவர்களுடைய நோக்கம் இல்லாட்டி அதிகாரிகளை சரியாக வழி நடத்தவில்லை இந்த அரசு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இதெல்லாமே வந்து பேச்சுவார்த்தைக்கு போயிருக்கும். கவர்னர் அவர்கள் அதை கண்டிப்பாக கொண்டு சென்றிருப்பார். இது ஒரு விஷயமா பாக்குறேன். இன்னொரு இதை பாத்தீங்கன்னா ஆஹ் இப்போ சமீபத்தில் நடக்கும் சில பிரச்சனைகள் அது என்னன்னா, இப்ப சாட்டை துரைமுருகன் நிறைய பேர் மேல இந்த சமூக வலைதளங்கள்ல இருக்கிறவங்களும் சரி, திமுக அரசுக்கு எதிராக விமர்சனம் வைப்பவர்களை குண்டாஸ்ல தூக்கி போடுறது, பிசிஆர் ஆக்டர்ல வந்து போடுறது, இதை பற்றியும் கண்டிப்பாக ஒரு சர்ச்சை இருக்கிறது. அது எப்படி அவங்களை குண்டாஸ், ஏன்னா உச்ச நீதிமன்றமே கண்டிச்சிருக்குங்க. அவங்களே சொல்றாங்க, சவுக்கு சங்கர் என்ன தேச விரோதத்துக்கு எதிராக செயல்பட்டாரான்னு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. நீங்க எப்படி வந்து அவர் குண்டாஸ் போட்டிருக்கீங்க, குண்டாஸ் என்பது யாருக்கு போடுறது அப்படின்லாம் கேட்டிருக்கிறாங்க. இதை மறைத்து தான் திமுக காரர்கள் பொய்யை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அதே சாட்டை துரைமுருகன் கேஸ்லயும் அதேதான், குண்டாஸ் போடுற நிலைமைக்கு போயிட்டு அவரை ஜட்ஜு வெளியில விட்டார். இன்னொரு முக்கியமான விஷயம், இதே சவுக்கு சங்கர் விஷயத்தில் ஜட்ஜ் சுவாமிநாதன் அவர்கள் தன்னை சில பேர் கூப்பிட்டு இந்த கேஸை வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதாக சொல்லியிருக்கிறார், குற்றம் சாட்டியிருக்கிறார். இதை இதுவும் வந்து கண்டிப்பாக கவனத்திற்கு போயிருக்கும். அப்ப இங்க ஒரு குண்டாஸ் ராஜ்யம் ஏதோ நடக்குது இங்க வந்து பல விஷயங்கள் தவறாக போகிறது. ஊழல் வந்து நீக்கமற நிறைந்திருக்கு. பல துறைகளை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நஷ்டத்துல போயிட்டு இருக்கு. அதை நம்ம பின்னாடி நம்ம பார்ப்போம் எந்தெந்த துறையெல்லாம் பயங்கர நஷ்டத்துல போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இதை இதெல்லாத்தையும் கருத்தில் வைத்துதான் கவர்னர் கண்டிப்பாக இதை கவனத்திற்கு கொண்டு சென்றிருப்பார். மத்திய அரசின் கவனத்திற்கு அவர்கள் அதை பற்றி விவாதம் செய்திருப்பார்கள். இந்த கவர்னருடைய விசிட்டை வந்து நான் அப்படிதான் பாக்குறேன். இப்ப இதை இதெல்லாம் எதிர்த்து யார் கேள்வி கேட்கலாம் அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டுல யார் கேள்வி கேட்கணும்? எதிர்கட்சிகள். இப்ப எதிர்கட்சியா யார் இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா அதிமுக, பாஜக. ஆனா பலம் வாய்ந்த எதிர்கட்சி யாருன்னா அதிமுக. ஆனா நம்ம இன்னொரு சைடு என்ன பாக்குறோம்னா அதிமுக இதை பற்றி பெருசா கண்டுகிட்டதாவே தெரியல. அவங்க எதுவும் பெருசா அதை பற்றி எந்த விதமான அக்கறையும் கொண்டதாக தெரியவில்லை. எதையும் வந்து அவங்க எதிர்த்து பேசல. ஏதோ ஒரு அறிக்கையை விட்டுட்டு சும்மா உட்காந்துடுறாங்களே தவிர ஒரு போராட்டமோ இல்ல ஒரு எந்த விதமான ஒரு முன்னெடுப்பும் அவங்க சைட்ல இல்ல. இந்த அரசுக்கு எதிராக அவர்கள் செய்யும் விஷயங்களுக்கு எதிராக அவங்க வந்து எதுவுமே பேச பேச மாட்டேங்கிறாங்க. ஆஹ் இத்தனை அவர் அவர்கள் கட்சியை சேர்ந்த ஒருத்தரை செத்து போயிருக்காரு, இருந்தா கூட இவங்க வாயை மூடிட்டு பேசாம இருக்கிறாங்க. ஏதோ ஒரு இன்னும் சொல்ல போனா அவர்கள் கட்சியை சேர்ந்த ஜெயக்குமாரா இருக்கட்டும், இல்ல செல்லூர் ராஜு, மத்த எல்லாரையும் எடுத்துக்கோங்களேன், அவங்க அண்ணாமலையை எதிர்ப்பதை காட்டும் முனைப்பை ஸ்டாலின் அவர்கள் எதிர்ப்பதில் காண்பிக்கவே இல்லை. அது நல்லா தெரியுது. இதெல்லாம் கூட வந்து யோசிக்க வேண்டிய விஷயமாக தான் இருக்கிறது. ஏன்னா அதிமுக மேலேயும் இப்ப கேஸ் இருக்கு. சமீபத்தில் விஜயபாஸ்கர் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். திமுக தான் இதெல்லாம் போட்டு கேஸ் எல்லாம் போட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க அதை பத்தி கவலைப்பட்ட மாதிரியே தெரியல. ஆஹ் செந்தில் பாலாஜி கைதுக்கும் விஜயபாஸ்கர் கைதுக்கும் நீங்கள் பெரிய வித்தியாசத்தை பார்க்கலாம். அதுக்கு எப்படி திமுக திமுக எப்படி அதுக்கு ரியாக்ட் பண்ணுச்சு, விஜயபாஸ்கரோட கைதுக்கு எப்படி அதிமுக ரியாக்ட் பண்ணதுன்னு நீங்க பார்த்திருக்கலாம். இங்க வந்து விஜயபாஸ்கர் கைதுக்கெல்லாம் ஒன்றும் பெருசா யாருக்கும்
இல்ல ரெண்டும் பழிக்கு பழி நடவடிக்கைங்கிறீங்களா? ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ரொம்ப சீரியஸா இது தலைமறைவா போய் கேரளால போய் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது பழிக்கு பழியா? ஏன்னா கரூர்ல திரு செந்தில் பாலாஜி அவர்கள், இங்க விஜயபாஸ்கர் அவர்கள்.
கண்டிப்பா அது என்னன்னா நீ என்னோட ஆளை நீ கொண்டு போய், ஏன்னா இந்த கேஸ் போட்டதே திமுக தான். அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த செந்தில் பாலாஜி விவகாரத்துல வந்து ரொம்ப ஒரு வேடிக்கையான விஷயம், கேஸ் போட்டது திமுக தான் அங்கேயும். அங்க ஆனா வந்து மாறினதுக்கு அப்புறம் அவங்களால ஒண்ணும் பண்ண முடியல. அது இவங்க ஆட்சியில வந்து அரெஸ்ட் பண்ணப்படுறாரு. ஏன்னா முன்னாடி அவர் அதிமுக இருந்தப்ப போட்ட கேஸ்ல தான் அவர் அரெஸ்ட் ஆனார். இப்ப இந்த கேஸ் விஜயபாஸ்கர் கேஸும் திமுக தான் போட்டிருக்காங்க. ஆனா நம்மள அதிமுகவின் தொண்டர்களா இருக்கட்டும், இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் என்ன பேசுறாங்க இங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர்களுக்கு வந்து அவர்கள் கட்சியின் சரிவை வந்து அவங்களுக்கு உணர முடியவில்லை. அவர்களுடைய முழு கவனமும் அண்ணாமலை அவர்களின் பக்கம் இருக்கிறது, பாஜகவின் பக்கம் இருக்கு. அவங்க அண்ணாமலையை தூற்றுவதிலும் பாஜகவை தூற்றுவதிலும் இருக்கும் கவனத்தை சிறிதாவது திருப்பி அந்த பக்கம் ஸ்டாலின் அவர்களையும் சரியா திமுக செய்யும் பிரச்சனைகளையும் சரி அவர்கள் எதிர்த்தார்கள் என்றால் அவர்கள் தமிழ்நாட்டில் அவர்களுக்கு அரசியல் உண்டு, எதிர்காலம் உண்டு. இவங்க அதை விட்டுட்டு ஒண்ணுமே இல்லாத பாஜகவை பிடிச்சி இவங்க தொங்கிட்டு இருந்தாங்கன்னா, இந்த வேதாளம் இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்கன்னா இவர்கள் தான், இவர்களுடைய தொண்டர்களுக்கு தான் அது வந்து பெரிய எரிச்சலாக இருக்கும். என்ன அரசியல் இது? நீங்க அண்ணாமலை எதிர்க்கிறதுனால என்ன உங்களுக்கு பலன்? ஏன்னா அண்ணாமலை அவர்கள் எதுவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல்வாதியே கிடையாதுங்க. அவர் எதுலையுமே இல்லை, ஒரு கட்சியின் தலைவராக மட்டும்தான் இருக்கிறார். அவர்கிட்ட நீங்க வந்து உரசல்களை ஏற்படுத்தி கொண்டே போனால் அது உங்கள் அரசியலுக்கும் நல்லதல்ல. இது ஒரு பிரச்சனையா நான் பாக்குறேன். அதிமுக என்னும் ஒரு கட்சி அதன் சரிவை சந்தி கொண்டு சந்தித்துக் கொண்டிருப்பதாக நான் நினைக்கிறேன். இதுவும் கண்டிப்பாக வந்து ஒரு டிஸ்கஷன்ல வந்திருக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருது, கவுன்சிலர் எலெக்ஷன்ஸ் வருது, இதெல்லாம் முன்னே வச்சுதான் கண்டிப்பாக இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் நிறைய எடுத்திருப்பார் கவர்னர். அதையெல்லாம் வச்சு அங்க போய் ஒரு கலந்து ஆலோசனை வந்திருக்கும்.
இல்ல, இப்ப ஏடிஎம்கே ரிவ்யூ மீட்டிங்ல கூட நம்ம பார்த்திருப்போம், மதுரையில திரு செல்லூர் ராஜு அவர்கள் வந்து எடப்பாடி அவர்கள் கேள்வி கேட்டதும் அவர் பொதுவெளியிலேயே வந்து மீடியாலேயே நாங்க நல்லா தான் வேலை பார்த்தோம், இங்க என்ன ஜெயலலிதாவா எம்ஜிஆரா, ஓட்டு போடல அப்படின்னு சொல்லிட்டு அவர் பொதுவெளியிலே வந்திருக்காரு. சோ ஏடிஎம்கே வந்து அந்த ரிவைவ் பண்ண பாக்குறாங்களா, இல்ல மோதல் ஆரம்பிக்குதா ஏடிஎம்கே?
இல்ல, ஏடிஎம்கேல வந்து ஒரு தொய்வு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு தொய்வு இருக்கு, தொண்டர்கள் மத்தியில வந்து ஒரு மனக்குமுறல் இருக்கு. ஒரு என்ன சொல்றது, அவங்களால ஏடிஎம்கேக்கு போக முடியாது. ஏன்னா அந்த கட்சியை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்டது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பிச்சார்னா அவர் ஆரம்பிச்சதே காரணமே அங்க திமுகவுல அவருக்கு ஏற்பட்ட துரோகம், அதை விட்டு வெளியில வந்து அவர் தனியா ஆரம்பிச்ச கட்சி. அதற்கப்புறம் ஜெயலலிதா அவர்களுக்கு என்னெல்லாம் கொடுமை நடந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். இதையெல்லாம் வச்சு அவங்க என்றைக்காவது வந்து முத இந்த திமுகவோட போய் கை கோர்ப்பாங்களா? அது வாய்ப்பே இல்லாமல் இருந்தது. இப்ப எடப்பாடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு சரிவு இருக்கு. முனைப்பாக இவர்கள் எதிர்ப்பதை தவிர்க்கிறார்களோ அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இவங்க மெயினா வந்து பாத்தீங்கன்னா தொண்டர்கள் வந்து அதிமுகவுக்கு இருக்கும் தொண்டர்கள் திமுக பக்கம் போகவே மாட்டாங்க. அவர்கள் அதிமுகவை மட்டும்தான் ஆதரிப்பார்கள். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா சமீபமா என்ன நடந்துட்டு இருக்குன்னா, சிறிது சிறிதாக ரெண்டு திராவிட கட்சிகளும் ஒன்றா சேருவது மாதிரி ஒரு தோற்றத்தை நம்ம பார்க்க முடியுது. ஒருத்தர் ஒருத்தர் ஆதரிச்சுக்கிறாங்க, பங்காளிங்கன்னு சொல்லிக்கிறாங்க, நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம் வெளியில ஆளுங்க இருக்குன்றாங்க. அவங்க பேச்சுவார்த்தையே அந்த மாதிரி காமிக்குது. இது என்ன ஆகுதுன்னா தொண்டர்கள் மத்தியில் கண்டிப்பாக ஒரு அவர்களுக்கு இது ஒரு வெறுப்பாகத்தான் ஆகும். இது நல்லாவே தெரியுது, தொய்வு இருக்கு. இவர் பேசுனது, செல்லூர் ராஜு அவர்கள் பேசுனது என்ன சொன்னா, நாங்க மதுரையில தக்க வச்சுக்கிட்ட ஓட்டை, ஆனா மத்த இடத்துல எல்லாம் முடியல, நாங்களும் எவ்வளவு வலிஞ்சு போய் நாங்க எல்லாத்தையும் கூப்பிட்டா கூட மைனாரிட்டி ஓட்டு பூரா அவங்களுக்கு போயிடுச்சு, அப்புறம் பிற மக்களோட ஓட்டு கூட எங்களுக்கு வரல அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறார். அவர்கள் பே செய்த தவறு என்ன? ஒரு கூட்டணியாக அவர் பலமாக இருந்திருக்கும். இன்னைக்கு திமுக ஜெயிச்சிட்டு இருக்குன்னா அதுக்கு கூட்டணி பலம் தான் காரணம்.
திமுக வெளியில வந்து ஜெயிக்க முடியாது. அந்த கூட்டணியை உடைத்தது யார்? அதிமுக உடைச்சிட்டு போனாங்க. சரி, உடைச்சிட்டு போயிட்டீங்க. அதற்கப்புறம் உங்களால் ஒரு பலமான கூட்டணியை உருவாக்க முடிஞ்சதா? முடியலையே. மும்முனை கூட்டணி என்று வந்தாலே அது திமுகவுக்கு சாதகமா தான் போகுன்ற ஒரு சிறு கணக்கு கூட உங்களுக்கு எப்படி தெரியாம போச்சு? அது ஒரு அவங்களுடைய கூட்டணி பலமாகும் போது மும்முனை போட்டியா இங்க மாறும்போது கண்டிப்பாக அது அவர்களுக்கு இங்க மும்முனை போட்டி கூட இல்ல, நான்கு முனை போட்டியா மாறிடுச்சு. ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சியும் வளர்ந்து கொண்டு வருகிறது, அதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இதுக்கு சாதகம் எந்த கூட்டணி பலமாக இருக்குதோ அவங்களுக்கு தான் ஓட்டு போகும். இதுல மக்கள் பிடிச்சு போடுறாங்க அப்படி இப்படின்னு இவங்க திமுக சொல்றதெல்லாம் கிடையவே கிடையாது. இது ஒரு கணக்கு தான். ஓட்டு வாங்குவது என்பது ஒரு கணக்கு. அந்த சிறு கணக்கை வந்து நம்ம போட்டு பார்த்தாலே தெரிஞ்சிடும். அது கூட அதிமுகவுக்கு தெரியலைன்னா நம்ம என்ன சொல்ல முடியும்? இன்றைக்கு நீங்க வந்து ஒரு இடத்தில் கூட ஜெயிக்க முடியாமல் தோற்று போனீர்கள் என்றால் அது எடப்பாடி தலைமையின் மேல் சந்தேகம் வருது இல்ல? அவரால் வந்து ஓட்டு வாங்க முடியலைன்றது கண்டிப்பாக தெரியுது இல்லையா? இதுல நீங்க விக்கிரவாண்டி தேர்தல் நிக்கவும் மாட்டேன்னு வேற சொல்லிட்டீங்க. அப்ப தேர்தல்ல இருந்து பின் வாங்குறீங்க இல்லையா? அப்ப அடுத்த இருபத்தி ஆறு என்ன ஆஹ் நீங்க எந்த தைரியத்துல சொல்றீங்க? நம்ம கேட்க வேண்டிய தொண்டர்கள் கேட்பாங்க, நான் கேட்கறது இருக்கட்டும், தொண்டர்கள் கேட்பாங்க. அப்போ உங்க கூட்டணியை நீங்க உடைத்தது பெரிய தவறு. அவர்கள் கூட்டணியில் இருந்திருக்க வேண்டும், ஒன்றாக இருந்து ஜெயிச்சிருக்கலாம். ஜெயிச்சிருந்தா நீங்க தான் அதிகமா வாங்க போறீங்க. பாஜக உடனே வந்து பெருசா நீங்க பாஜக உள்ள வந்துரும் உள்ள வந்துரும்ட்டு நீங்க வெளியே போயிட்டே இருக்கிறீங்க தமிழ்நாட்டை விட்டு. அது உங்களுக்கு தெரியுது, தெரிய மாட்டேங்குது. இதை எவ்வளவு தடவை எல்லாரும் சொல்லியாச்சு. ஆனா அவர்கள் அதை பற்றி கவலைப்படவில்லை. ஏன்னா எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அவர் அங்க இருக்கணும், அவர் தலைமையில் இருக்கணும். அவர் ஒரு சுயநலமாக சிந்திக்கிறார். அவரும் சரி மத்தவங்களும் சரி எல்லாம் சுயநலமா சிந்திக்கிறார். இந்த கட்சியை வளர்த்து எடுத்த தலைவர்களுக்கு இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்று தெரியவில்லை. இவங்க எல்லாம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அல்ல. முதல்வரா ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், இபிஎஸ்ஆ இருக்கட்டும், எல்லாரையும் நான் சேர்த்தே சொல்றேன். சந்தர்ப்பத்தால் நீங்கள் வந்தீங்க. அப்படி வரும்போது இந்த கட்சியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு தானே இருக்கு. அதை செய்ய தவறியதனால் இன்று அதிமுக தள்ளாடி கொண்டிருக்கிறது. நமக்கு பார்க்க கொஞ்சம் மனசு கஷ்டமா கூட இருக்கு. ஆனா வேற வழி இல்லை. அப்படி ஒரு கட்சி வந்து சிறிது சிறிதாக அழிந்து கொண்டிருப்பதை நம் கண்ணால பார்க்க முடியுது. அதற்கு காரணம் இவர்களின் சண்டை தான். இவர்களுக்கு போட்டுக்கொண்ட சண்டையில கட்சியை வந்து ஒழிச்சிட்டு இருக்கிறாங்க. அது நல்லா தெரியுது. அது செல்லூர் ராஜா சொன்னதுல அவரும் மனசு வெறும்பு வெதும்பி போய் தான் சொல்லியிருக்கிறாரு இந்த விஷயத்த. அவருக்கு அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி இருந்த தைரியம் சுத்தமா போயிடுச்சு. இப்ப
அடுத்தது இந்த விக்கிரவாண்டி எலெக்ஷன்ங்கிறத பத்தி சொன்னனால முடிஞ்சு வெற்றி பெற்ற அடுத்த நாளே பாத்தீங்கன்னா இங்க தமிழக அரசு வந்து மின் கட்டணத்தை வந்து உயர்த்திருக்காங்க. பட் அதற்கு அவங்க என்ன காரணம் சொல்றாங்கன்னா, இதே மாதிரிதான் சொத்து வரியை உயர்த்துறதுக்கு, பால் வரி பாலோட விலையை உயர்த்துறதுக்கு, இப்ப மின் கட்டணத்துக்கும் அவங்க சொல்றது எல்லாமே என்னன்னா மத்திய அரசு அழுத்தத்தினால் தான் நாங்க உயர்த்துறோம் அப்படிங்கிறாங்க.
எல்லாமே வந்து மத்திய அரசுனா இவங்க எதுக்கு ஆட்சியில இருக்கிறாங்க இங்க? அப்ப இது முதல்ல சொல்லிருக்கலாம்ல, மின் கட்டணத்தை உயர்த்துவதற்கு முன்பு மத்திய அரசு இந்த மாதிரி சொன்னதுனால இவங்க உயர்த்தணும்னு இவங்க சொன்னாங்க. இது மூன்றாவது முறையாக உயர்த்தி இருக்கிறார்கள். ஒரு முறை இரண்டு முறை அல்ல, மூன்றாவது முறையாக உயர்த்தி இருக்கிறீங்க. ஸ்மார்ட் மீட்டர்ஸை எவ்வளவு நீங்க உத்தரப்பிரதேசமா இருக்கட்டும், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத், இவங்க எல்லாமே வந்து ஸ்மார்ட் மீட்டர்ஸ் போட்டு முக்காவாசி போயிட்டாங்க. ஸ்மார்ட் மீட்டர்ஸ் போட்டு முடிச்சிட்டாங்க. அது வந்து கவர்மெண்ட் மத்திய அரசின் சப்சிடியோட வருது உங்களுக்கு ஸ்மார்ட் மீட்டர்ஸ். இவங்க அவங்களோட திட்டம் தான் அது. நீங்க எவ்வளவு ஸ்மார்ட் மீட்டர்ஸ் போட்டிருக்கீங்க? போடவே இல்லை. அதற்கான வேலை கூட இவங்க செய்ய ஆரம்பிக்கல. ஒன்றே ஒன்று மாதம் மாதம் வந்து நம்ம பக்கத்து அண்டை மாநிலங்கள்ல மாதம் மாதம் வந்து மீட்டர் போட்டு வசூல் பண்றாங்க. நீங்க ஏன் வந்து ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை பண்றீங்க? உங்களுக்கு முந்நூறு மீட்டருக்கு மேல போச்சுன்னா அது டபுள் ட்ரிபிள் ஆகுது இல்லையா? அப்ப இரண்டு மாதங்களுக்கு நீங்க வந்து கன்சியூம் பண்ணும்போது அது அப்படித்தானே ஆகும். அப்ப ஒரு மாசமா இருந்தா நம்ம முந்நூறு இது யூனிட்டுக்குள்ள வரும்போது நமக்கு குறைவாகத்தானே வரும். அதை அவங்க செய்ய மறுக்கிறாங்க. ஏன் மறுக்கிறாங்க? அது ஒண்ணு. நிலக்கரி ஊழல், இறக்குமதி பண்ணது ஊழல் இருக்கு. இன்றைக்கு வரைக்கும் அந்த ஊழலை பத்தி அதுல முதல் குடும்பத்தின் மருமகன்லாம் வந்து தலையா இருக்காருன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து குற்றச்சாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த நிலக்கரி ஊழல்ல என்ன பண்ணாங்க?
இல்ல, ஆனா அதுல இப்போ ஒரு செய்தி வருது, அதானி அவர்கள் வந்து சென்னையில வந்தப்ப நீங்க சொல்ற மாதிரி வந்து திரு சபரீசன் அவர்களை சந்திச்சதா வந்து அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. நேரம் வரப்ப அதை நான் வெளியிடுறேன் அப்படிங்கிறாரு.
அந்த ஊழல் பெருசாவே இருக்கு. அது கண்டிப்பாக வெளிவரும். அந்த ஊழல்ல வந்து அவங்க குடும்பமும் ஈடுபட்டிருக்கின்றது நல்லாவே தெரியுது. ஏன்னா நாம கொடுக்கிற அந்த ஒரு யூனிட் மின்சாரம் வாங்குவதற்கு கொடுக்கப்படும் பணத்தை விட உயர்வாக இவங்க அதிகமாக கொடுத்து வாங்குறாங்கன்றத அந்த குற்றச்சாட்டு. அந்த நிலக்கரிக்கு வந்து அதிகமாக விலை கொடுத்து வாங்குகிறார்கள் என்றுதான். அதுல ஏன் வாங்குறாங்கன்றது டான்ஜெட்கோ இன்னைக்கு வந்து பயங்கர நஷ்டத்துல போயிட்டு இருக்கு. வருடா வருடம் நஷ்டத்துல போயிட்டு இருக்கு. நீங்க ரெண்டு தடவை உயர்த்தியும் உங்களுக்கு வந்து வருமானம் வந்திருக்கும் இல்லையா? அப்ப நீங்க இந்த நஷ்டத்தை ஈடு கட்டி இருக்கணும் இல்லையா? இல்ல, இன்னும் பாத்தீங்கன்னா கடன் வந்து இன்னும் மேலதான் போயிட்டு இருக்கு. அப்படிதான் வந்து டான்ஜெட்கோ வந்து ரொம்ப மோசமான நிலையில இருக்கு. இதை சரி செய்வதற்கு நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க இந்த மூணு வருஷத்துல? கேட்டா அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டை அவங்களுடைய உதவி திட்டத்தை கொண்டு வந்ததுனாலதான் இந்த பிரச்சனை வந்து எங்களை ப்ரெஷர் பண்ணாங்க. அதனால கடனை வச்சுட்டு ஒரு துறையை எப்படி நீங்க நடத்த முடியும்? அந்த கடனை இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா டான்ஜெட்கோக்கு கடன் கொடுப்பதும் மத்திய அரசு கொடுக்குறாங்க. நீங்க ஒரு அளவுக்கு மேல கடன் வந்து லிமிட்டுக்கு மேல நீங்க வாங்கக்கூடாதுன்றது இப்ப இருக்கு, நடைமுறை இருக்கு. ஏற்கனவே ஒவ்வொரு தமிழன் மேலேயும் ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் கடன் இருக்கு நமக்கு. தமிழ்நாட்டின் கடன் அவ்வளவு இருக்கு. இப்ப அது இந்த அளவுக்கு மேல கடன் வாங்க முடியாது என்ற ஒரு சட்டமும் இருக்கு. இப்ப அப்படி இருக்கும்போது நீங்க கடனை கடனை வாங்கி எவ்வளவுதான் நீங்க வந்து இலவசங்கள் கொடுங்க, வேண்டான்னு சொல்லலை, எவ்வளவு கொடுப்பீங்க? அது பட்ஜெட்லயே துண்டு விடுற அளவுக்கா கொடுக்க முடியும் உங்களால? எல்லாவற்றிலும் ஒரு பாப்புலர் மெஷரை நீங்க கொண்டு வந்தீங்கன்னா எவ்வளவு வந்து வசூலாகுதோ அது முக்காவாசி. ஏற்கனவே போன ஆட்சியில எடப்பாடி சொன்னதை வந்து நான் குறிப்பிட விரும்புறேன். நம்மளுக்கு வர்ற வருமானத்துல எழுபது பர்சன்ட் வந்து ஆஹ் ஊதியங்களுக்கே, அரசு ஊழியர்களின் ஊதியங்களுக்கே போகுதுன்னு சொல்றாரு அவர். போன தடவை சொன்னப்ப சொன்னார், மிச்சத்தை வச்சுதான் நாங்க நலத்திட்டங்களே பாக்குறோம்னு சொல்றாங்க. இதுல மிச்சத்தை வச்சு நலத்திட்டங்கள் பாக்கிறதுல நீங்க எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா எங்க இருந்து நலத்திட்டங்கள் வந்து வரும்? இங்க நலத்திட்டங்களே வரல. தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இதுவரைக்கும் ஏகப்பட்ட வெண்டாஸோட கம்ப்ளைண்டே பேமெண்டே வரலன்றதுதான். இல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து வெள்ளம் வந்தது. வெள்ளம் வர்றப்ப பெரிய பிரச்சனையா என்ன இருந்ததுன்னா இந்த வெள்ள நீர் வடிகால் ஆஹ் குழாய்கள் இந்த இது போட்டிருந்தாங்க. அது அதுக்கப்புறம் அதுக்கு மேல ரோடு போன இந்த கான்ட்ராக்ட் எல்லாம் கொடுத்த இடங்கள்ல பணம் கொடுக்காததுனால நிறைய இடங்கள்ல அது சரிவர செய்யாம மூடாம போட்டு போயிட்டாங்க. ஒரு இன்னைக்கு ஒரு வெண்டாரு, நாளைக்கு ஒரு வெண்டாரு, இப்படி மாத்தி மாத்தி கொடுத்ததுனால யாருமே அந்த வேலையை சரியா செய்யாம போனதுனால தண்ணீர் எங்கேயும் போக வழி இல்லாமல் தேங்கி போச்சு. இந்த நாலாயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட் போட்டு இவங்க எதுவுமே செய்யல சென்னையில. அதுதான் அங்க வேஸ்டா போச்சு. ஏன்னா இவங்க கொடுத்த அந்த பணம் கொடுக்காததுனால் பல பேர் வந்து வேலையை சரியா செய்யாம விட்டுட்டு போனது. தேவையா, அதாவது இது இதுல அனுபவமே இல்லாதவர்களுக்கு வந்து டெண்டர் கொடுத்தது. அப்புறம் தங்களுக்கு ஊழல் செய்வதற்காக ஏத்த மாதிரி டெண்டர்களை வந்து ஊழல் நடத்தியது. இதெல்லாமே காரணங்கள். இவ்வளவு காரணங்கள், இவ்வளவு பிரச்சனைகள் ஓடிக்கொண்டு இருக்கும்போது தமிழகத்தில வந்து நம்ம முக்கியமான எதிர்கட்சியும் இதை பற்றி பேசாமல் இருக்கும்போது இங்க யாருதான் பேசுறதுன்னே எனக்கு புரியல. இப்போதைக்கு ஒரே ஒருத்தர் தான் ஆபத் வந்தவனா பேசிட்டு இருக்கிறார். அவரு நாலு எம்எல்ஏ இருந்தா கூட பரவாயில்ல, அவர் ஜெயிச்சா கூட பரவாயில்ல, ஏதோ ஒரு குரலை எழுப்பி கொண்டிருக்கிறார். அண்ணாமலை என்னும் ஒருத்தர் இங்க இல்லாட்டின்னு வச்சுக்கோங்களேன், இதை பத்தி யாருமே வாயை திறக்க மாட்டாங்க. எல்லாரும் ஏதோ தமிழ்நாடு வந்து சொர்க்க பூமியா இருக்கிற மாதிரி ஒரு சீனை போட்டு காமிச்சிருப்பாங்க.
இறுதியான கேள்வியா, நீங்க அண்ணாமலை அவர்கள்னால இப்ப நம்ம பார்த்திருப்போம், அண்ணாமலை அவர்களுக்கும் தமிழக காங்கிரஸ் தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் ஒரு மோதல் உண்டானுச்சு. பட் அந்த மோதலை திரு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து திசை திருப்புகிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
கண்டிப்பா திசை திருப்புறார். ஏன்னா ஆஹ் அண்ணாமலை அவர்கள் சொன்னது செல்வ பெருந்தகை மேல் இருக்கும் வழக்குகளை. அதுக்கு செல்வ பெருந்தகை என்ன சொல்றாரு, நான் அபிடவிட்லயே அதெல்லாம் சொல்லியிருக்கேன்றாரு. அதைத்தானே இவர் மேற்கோள் காட்டி சொல்றாரு. இல்லாட்டி இவர் தனியா போய் ஏதாவது விசாரிச்சு துப்ப துப்பறிஞ்சு கண்டுபிடிச்சா சொல்றாரு. நீங்க அபிடவிட்ல போட்ட பிரச்ச விஷயங்களை அவர் பொது வெளியில் சொல்றார். ஏன்னா அபிடவிட்ல போட்டது பொது வெளியில யாரும் சொல்ல முடியாது, பேசல, இவர் பேசுறாரு. இப்ப அது அதிமுக பேசானா யாரும் பேசல. நான் ஏற்கனவே சொன்னதுதான், அண்ணாமலை என்னும் ஒரு மனிதர் தான் எல்லாரை பற்றி இங்க தோலுறுத்தி கொண்டிருக்கிறார். மத்த யாரும் வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க ஒருத்தரை பத்தி. செல்வ பெருந்தகை மேல் கேஸ் இருந்தது உண்மைதானே? சரி, இவர் வந்து நாலு கட்சியில இருந்தார், அதற்கப்புறம் காங்கிரஸ்க்கு வந்தார். ரெண்டாயிரத்தி நாலில் சத்தியமூர்த்தி பவனை குண்டர்களை கூட்டிக் கொண்டு போய் அங்கே கலவரம் செய்து அடித்தா உடைத்தாரா இல்லையா? அதற்கு அவர் பதில் சொல்லட்டுமே. இன்றைக்கு காங்கிரஸை விட்டு பெருசா பேசிக்கிறாரே, அதனால காங்கிரஸ் அண்ணாமலை சொன்னதுல ஒரு உண்மை இருக்கு. இவரை பத்தி சொன்ன உடனே காங்கிரஸ் தலைவர்கள்லாம் எனக்கு சந்தோஷப்பட்டு போன்ல உண்மையாதான் இருக்கும். ஏன்னா இவர் வந்து அந்த கட்சியில நிறைய பேருக்கு இவருடைய நடவடிக்கைகள் பிடிக்கவில்லை. இவர் ஏற்கனவே காங்கிரஸ்க்கு எதிராக எல்லாம் வந்து பிரச்சனை பண்ணியிருக்கிறார். இன்றைக்கு ராகுல் காந்தி இவரை தலைவராக்கியிருக்கார். ராகுல் காந்தியை பற்றி நமக்கு தெரியும் ஏன் தலைவர். அவருக்கு என்னென்ன பாஜக வந்து எல்முருகன் என்னும் பட்டியலினத்தவரை தலைவராக வைத்ததினால் நாம ஒரு பட்டியலினத்தவரை வைத்து காமிப்போம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தவர் தான் செல்வ பெருந்தகை. சரி, அப்படியாவது நீங்க நல்லவரை கொண்டு வந்திருந்தா பரவாயில்ல. அவர் மேல ஏகப்பட்ட குண்டா குண்டாசை எல்லாமே இருந்தது ஏற்கனவே. இதை வந்து அவர் என்ன பண்றாரு, ஒரு இதை சொன்ன உடனே நான் தலித், என்னை தலித் எல்லாரும் ஹிஸ்டரி ஷீட்டர்ஸ்ன்னு சொல்றாரு அப்படின்னு தான் அந்த தந்தி டிவி இதுல நானும் கேட்டேன். தலித் எல்லாருமே ஹிஸ்டரி ஷீட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்க. எங்க சொன்னாரு அவர்? உங்களை சொன்னா நீங்க தலித்துன்னு உடனே எடுத்துக்கிறீங்க. இதுல வந்து முக்கியமான ஒரு விஷயம், இந்த பிசிஆர் ஆக்டை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம கோர்ட்டோ இல்ல கான்ஸ்டிடியூஷன்லயோ எதுவும் ஒண்ணுல வந்து தயவு செய்து ரிவ்யூ பண்ணுங்க. இந்த பிசிஆர் ஆக்ட்னால பாதிக்கப்பட்டவர்கள் ஏகப்பட்ட பேர். ஒரு தனி மனிதரை நம்ம வந்து விமர்சனம் பண்ணா உடனே அதை தலித்த போர்வைக்குள் ஒளிந்து கொண்டு எங்களை த எங்க மொத்த ஜாதியவே பேசுறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. சரி, அப்படி நீங்க சொல்றீங்க இல்லையா, இதே ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டார் இல்லையா, அதற்கு சமூக ஊடக ஊடகங்களில் எத்தனை திமுக காரர்கள் அவரை ஹிஸ்டரி ஷீட்டர், ரவுடி, மோசமானவன், சாவது, அவர் கத்தி எடுத்தவன் அப்படின்னு பேசுறாங்களா இல்லையான்றதை இவர் சொல்லணும். அப்ப அவங்க மேல எல்லாம் கேஸ் போட்டீங்களா? அவர் ஒரு தலித் தானே. பகுஜன் சமாஜ் கட்சியில உங்க கூட இருந்தவரை பற்றி திமுக தலைவர், திமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள், திமுக தொண்டர்கள், சமூக ஊடகங்கள் இருக்கவங்க அவரை மிக மோசமாக விமர்சனம் செய்திருந்தார்கள். அவர் சாவ சாக வேண்டிய ஆள்னு சொல் எல்லாருமே சொன்னாங்க. ஆனா முதன் முதலில் அந்த இது இது தவறான ஒன்று என்று குரல் கொடுத்தது அண்ணாமலை தான். அவர் தான் முதல்ல சொன்னாரு. அவர் எப்படி அவங்க வீட்டுக்கு போனாரு, அவங்கள போய் பார்த்தா மனைவி சிபிஐக்கு என்கொயரி வேணும் கண்டிப்பாக. அவர் ஒரு தலைவராக ஒரு கட்சி, அவர் மேல என்ன கேஸ் வேணாலும் இருந்துட்டு போட்டோம். இதுவும் செல்வ பெருந்தகை சொன்னதே தான். எல்லா கட்சிக்காரங்களுக்கு மேலேயும் குற்ற இது கேஸ் இருக்கு, ஏதோ ஒன்று அது உண்மையாகவும் இருக்கலாம் பொய்யாகவும் இருக்கலாம், அதுக்குள்ள நான் வர விரும்பல. ஆனா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நீங்க என்ன பேசுறீங்க? நீங்க ஃபர்ஸ்ட் என்ன சொன்னீங்க? உண்மையான குற்றவாளிகளை பிடிக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டார் செல்வ பெருந்தகை பாட்டுக்கு. இன்றைக்கு வரைக்கும் அவர் வாயை திறக்கல. திருவேங்கடம் என்பவரை இன்னைக்கு வந்து போலீஸ் சுட்டு கொண்டிருக்காங்க. நீங்க என்ன பேசுறீங்க? அதை பத்தி ஏதாவது வாயை திறந்தீங்களா? இது வந்து தலித்துகளுக்குள் நடக்கும் சண்டை அப்படின்னு சொன்னாங்க. யார் சொன்னா? திமுக காரங்க தான் சொல்றாங்க. நீங்க அதை பற்றி வாயை திறந்தீர்களா? அப்ப அங்க தலித் என்றும் ஒரு போர்வை வரலையா ஆம்ஸ்ட்ராங் மேல்? ஆம்ஸ்ட்ராங் என்னும் ஒரு தலித் தலைவர் கொலை செய்யப்பட்டார் பட்ட பகலில், அதுவும் என்னது சேகர் பாபு வீட்டு அருகில், செம்பியம் காவல் நிலையம் அருகில். அப்ப முதல்வருடைய காவல்துறை என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு இவர் கேட்கணுமா இல்லையா? கேட்க மாட்டார். ஏன்னா இவர் அவங்க அந்த இவர் வந்து காங்கிரஸ்காரர்லாம் கிடையாதுங்க. எனக்கு தெரிஞ்சு இவர் வந்து திமுகவா தான் இருக்க முடியும். காங்கிரஸில் இருப்பதற்கு ஒரு தேசிய கட்சியில் இருக்கிறதற்கான ஒரு அறிகுறியெல்லாம் எனக்கு அவர்கிட்ட தெரியல. அப்படி அவர் ஒரு தேசிய கட்சியில இருந்தாருன்னா இப்படி பேச முடியாது. தலித் என்னும் போர்வையை எடுத்து தலித் என்னும் ஒரு கார்டை எடுத்து விளையாடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இவர் அதை தான் வச்சுட்டு இப்ப விளையாடுறாரு. இவர் சொன்னதுக்கு அண்ணாமலை சொல்வதற்கு பதில் சொல்ல முடியாமல் தன் ஜாதியின் பின்னால் போய் ஒளிந்து கொள்கிறார். அதுல பிசிஆர் ஆக்ட் கொண்டு வரணும்னு பாக்குறாரு. இதே வேலையை தான் திமுகவும் செய்யறாங்க. சாட்டை துரைமுருகனை கைது செய்யும் போது அவர் சண்டாளன் என்று வார்த்தையை சொன்னாரு, பிசிஆர்ல கொண்டு வராங்க. எப்படி சண்டாளன் என்று வார்த்தையை சொன்ன உடனே இவங்க இது பண்றாங்க? எவ்வளவு வசனங்கள், எவ்வளவு சினிமால வசனங்கள், ஏன் திரு கருணாநிதி அவர்கள் எழுதிய வசனங்கள்ல கூட சண்டாளன் என்ற வார்த்தை உண்டு, இல்லாமல்லாம் இல்லை. அந்த வார்த்தை வந்து ஒரு ஜாதின்னு சொல்லிட்டு அந்த ஜாதியை சேர்ந்து யாராவது வந்து உங்ககிட்ட கேஸ் கொடுத்தாங்களா? இல்லவே இல்லையே. நீங்களே ஒண்ணு கொண்டு வர்றீங்க. அப்ப சண்டாளன்னு சொன்னாலே தவறு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு இது டிராஃப்ட் பண்ணி இது பண்றீங்க நீங்க. அப்படின்னா பார்ப்பன், பார்ப்பனியன், பாப்பாத்தி இந்த வார்த்தையெல்லாம் நல்ல வார்த்தையா? ஜாதியை பத்தி சொல்லலாம், சொல்லக்கூடாது என்று சொல்லும் நீங்கள் எப்படி பார்ப்பான் பாப்பாத்தி அப்படியெல்லாம் வந்து பேசுறீங்க? ஜெயலலிதா அம்மையாரே நீங்க பாப்பாத்தி பாப்பாத்தின்னு எத்தனை தடவை சொல்லியிருப்பீங்க அவங்க ஜாதியை பேரை வச்சு? காமராஜரை சொல்லவில்லையா நீங்க? அவர் ஜாதியை வைத்து, இவர்கள் ஜாதியை வைத்து கேவலமாக பேசியது இல்லையா? அப்ப திமுக வந்து ஜாதியை வைத்துக் கொண்டு யாரையும் எப்படியும் கேவலமாக பேசுவாங்க, அதை நாம் கேட்கக்கூடாது. ஆனா எப்பயோ எங்கேயோ இருந்த பாட்டை ஒருத்தர் பாடின உடனே அதை ஒரு பிரச்சனையை எடுத்துட்டு வந்து அவரை அரெஸ்ட் பண்ணி பிசிஆர் ஆக்ட்ல கொண்டு போகணும்னு நினைக்கிற உங்க மனோநிலையை வந்து நம்ம என்ன சொல்றது? இதுதான் அராஜகம், இதுதான் திமுக. இவர்கள் எப்ப வந்து இவங்க வந்தாலும் ஆட்சிக்கு வந்தாலும் அடுத்த தடவை வரமாட்டாங்க. ஏன்னா இந்த அராஜக போக்கு மக்களுக்கு கண்டிப்பாக பிடிக்காது. வெகு சீக்கிரம் அது வெளியில வந்துடும். அடிக்கிறது, உதைக்கிறது, குத்துறது, வெட்டுறது, கொல்றது, எல்லாரையும் தூக்கி உள்ள போடுறது, யாரு பேசியும் கேட்கறது இல்ல. அப்புறம் சாராயம், போதைப் பொருள், அப்புறம் ஊழல், கடத்தல், இவ்வளவுதான் வந்து திமுகவின் மாடல் அரசுக்கு நம்ம மாடல் அரசா பார்க்க முடியும். இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் ஜனங்க தூக்கி போட்ட உடனே ஒரு பத்து வருஷத்துக்கு அழுதுட்டு வெளில இருப்பாங்க. அப்புறம் திருப்பி ஒரு சேஞ்சுக்காக பத்து வருஷம் கழிச்சு ஜனங்க கொண்டு வந்து உட்கார வச்சோன்னா பழையபடிக்கு இவர்கள் அராஜகத்தை ஆரம்பிப்பார்கள். திமுகவின் தலைகணத்துக்கும் அவர்கள் செய்யும் அட்டூழியத்திற்கும் மக்கள் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாடம் கற்பிக்க வேண்டும். இல்லாட்டி தமிழ்நாட்டை காப்பாத்துறது யாராலையுமே முடியாதுங்க.
கண்டிப்பா சும்மா இருந்த சங்க ஊதிவிட்ட மாதிரி சாட்டை அவர்கள் அரெஸ்ட் பண்ணனால இப்ப எல்லாருக்குமே அந்த பாட்டு தெரிய வந்துருச்சு. நீங்க சொல்ற மாதிரி இருபத்தி ஆறு பொறுத்து வந்து பார்ப்போம்.
ஆமா,
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்களுடன்.
வணக்கம்.